மகர ராசி. மகர ராசியை பொறுத்தளவுக்கு இதுவரை ஜென்ம சனியா இருந்தவர் ரெண்டாம் இடத்துக்கு போறார். ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் போறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பாதச்சனி. ராசியாதிபதியே ராசியோட இன்னொரு இடத்துக்கு போறார். அவர் போறதும் செவ்வாயோட நட்சத்திரத்துக்கு போறார். அப்ப இந்த காலகட்டங்கள்ல மகர ராசிக்காரங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனாலும் ஈஸ்வரம் பட்ட சனீஸ்வர பகவான் ஆனானப்பட்ட நலனையே ஏழரை வினாழிகை ஜலத்துல வச்சு பார்த்தவர். அப்ப சனி பகவான் கொடுப்பதை யாராலும் கெடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த காலகட்டங்கள்ல மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணும். நியாயமான வழியில சம்பாதிக்கிற முயற்சியில பண்ணணும். நீங்க அநியாயமான வழியில சம்பாதிச்சிங்க அப்படின்னு சொன்னாக்க ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வர பகவான் அதற்குண்டான தண்டனையை கொடுத்துருவார். ஆச்சா. அடுத்தது மகரத்துக்கு மூணுல கோதண்ட ராகு. நீங்க சொன்ன சொல் அத்தனையும் அரங்கேறக்கூடிய காலகட்டங்கள், உங்களுடைய மதிப்பு கூடக்கூடிய காலகட்டங்கள். அப்ப இந்த காலகட்டங்கள்ல யார்கிட்ட வேணாலும் ஒரு எச்சரிக்கையோட வாக்கு கொடுத்தீங்கன்னா அத்தனையும் நிறைவேறுமா? அத்தனையும் நிறைவேறும். ஏன் அப்படின்னா மூணாம் இடத்துல கோதண்ட ராகு, நாலாம் இடத்துல குரு. அதே போல் வண்டி வாகனங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சைக்கிள் வச்சிருக்கிறவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய காலகட்டங்கள், டூ வீலர் வச்சிருக்கிறவங்க பைக் வாங்கக்கூடிய காலகட்டங்கள், அதே போல் பைக் வச்சிருக்கிறவங்க கார் வாங்கக்கூடிய காலகட்டங்கள், கார் வச்சிருக்கவங்க சேடன் போன பெரிய பெரிய கார்கள் வாங்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி செய்யக்கூடியது. மூணுல கோதண்ட ராகு, நாலுல குரு எல்லாமே இருக்காங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் இனிமையான காலகட்டங்களா இனிமையான காலகட்டங்கள். ஒரு சில மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி ப்ராப்ளமாக இருக்கும். அப்போ தசாபுத்தி ப்ராப்ளமாக இருந்தால் என்ன சாமி செய்கிறது? ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு தொடர்ந்து சனீஸ்வர பகவானுக்கு உகந்த ஓரை அப்படின்றது சனி ஓரை. சனிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளார சனீஸ்வர பகவானுக்கு மூணு எல் தீபம் ஏற்றிட்டு ஒம்பது முறை பிரதட்சணம் வாங்க. எது வரலும் சாமி இதை செய்யணும்? அடுத்த சனி பெயர்ச்சி வரலும் இதை செஞ்சுட்டு வந்தோம்னாக்க வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் விலகுமா? விலகும்.